வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் பாஜக காலூன்றிவிடக் கூடாது என்பதற்காகவே தி.மு.க கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம் என்று மார்க்சிஸ்ட் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பாஜகவை தி.மு.க முழு அளவில் எதிர்க்கிறது, அவர்களுடன் சேர்ந்து நாங்களும் எதிர்க்கிறோம். அதே நேரம் தி.மு.க ஆட்சியில் உழைக்கும் மக்கள் உரிமை பறிக்கப்படும் போது அதை எதிர்த்து மார்க்சிஸ்ட் போராடுகிறது. தமிழகத்தில் பாஜக வந்துவிடக் கூடாது, அதன் ஆபத்தை தடுக்கக்கூடிய தி.மு.க கூட்டணியில் நாங்கள் உள்ளோம். திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. எங்கள் கொள்கையை அவர்கள் ஏற்க மாட்டார்கள், அவர்கள் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை. தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக மாறியுள்ளது என்றும் கே பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் மீது ஆளுநர் ஆர் என் ரவி தாமதமின்றி நடவடிக்கை எடுக்கிறார். சட்டப்பேரவை அனுப்பிய இருநூற்று பதினோரு மசோதாக்களில் எட்டு மசோதாக்கள் மட்டுமே நிலுவையில் உள்ளது என்று ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் இனி மருந்தாளுநராக புதிதாக பதிவு செய்வோர் அனைவரும் இந்திய தேசிய மருந்தியல் தகவல் கையேட்டுக்கு சந்தா செலுத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக மருந்தியல் கவுன்சில் மற்றும் இந்திய மருந்து உற்பத்தி ஆணையம் இடையே இன்று கையெழுத்தாகிறது. தமிழக காவல்துறையில் மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தைந்து இரண்டாம் நிலை காவலர் பணியிடங்களுக்கு நவம்பர் ஒன்பதாம் தேதி எழுத்து தேர்வு மாநிலத்தில் நாற்பத்தைந்து இடங்களில் நடைபெறவுள்ளது. இந்த தேர்வை மாநிலம் முழுவதும் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேர் எழுதுகின்றனர். தமிழக காவல்துறையில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்று இரண்டாம் நிலை காவலர் பணியிடம், சிறைத்துறையில் காலியாக உள்ள நூற்றி எண்பது இரண்டாம் நிலை சிறை காவலர் பணியிடம், தீயணைப்புத் துறையில் உள்ள அறுநூற்று முப்பத்து ஒன்று தீயணைப்பாளர் பணியிடம், மேலும் இருபத்தி ஒன்று பழங்குடியினருக்கான காலி பணியிடங்கள் என மொத்தம் மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தைந்து காலி பணியிடங்களுக்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்வு குறித்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி அறிவிப்பு வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விவகாரத்தின் பின்னணியில் தி.மு.க உள்ளதோ என்ற சந்தேகம் உள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் விபத்தில் இறந்த பசுவின் வயிற்றில் இருந்து பத்து கிலோ பிளாஸ்டிக் மீட்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பசுவின் வயிற்றில் பத்து கிலோ பிளாஸ்டிக் மற்றும் சிமெண்ட் பைகள் இருப்பதை கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து அதிகாரி ஒருவர் கூறுகையில், திறந்த வெளியில் மேய்ச்சலுக்கு செல்லும் போது பசுக்கள் பிளாஸ்டிக்கை சாப்பிடுவதால் அது அவற்றின் வயிற்றில் சேரும். இந்த சம்பவத்தின் பிரேத பரிசோதனை அறிக்கை இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. கால்நடைகள் தங்குமிடங்களில் அடைத்து வைக்கப்பட வேண்டும். திறந்த வெளியில் கொட்டப்படும் பிளாஸ்டிக் கழிவுகளை அவை உட்கொள்ளும் வாய்ப்பு அதிகம் என்பதால் அவற்றை சுதந்திரமாக சுற்றித் திரிய அனுமதிக்க கூடாது என்றும் கூறியுள்ளார்.
தூத்துக்குடியில் இரண்டு புள்ளி மூன்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மது மற்றும் போதை மறுவாழ்வு மைய கட்டடத்தினை தூத்துக்குடி எம்பி கனிமொழி திறந்து வைத்து பேசினார். அப்போது ஜனநாயகத்தை கொலை செய்யும் முயற்சிதான் எஸ் ஐ ஆர் என்று கனிமொழி குறிப்பிட்டார். கோவில்பட்டியில் நான்கு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வாலிபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கோவில்பட்டியில் நான்கு வயது சிறுமியை பாலியல் தொந்தரவு செய்த கயத்தாறு பகுதியைச் சேர்ந்த வாலிபரை கோவில்பட்டி அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் ஆம்புலன்ஸ் சென்றபோது தவெகவினர் அடித்ததாக ஆம்புலன்ஸ் டிரைவர் புகார் அளித்த நிலையில் எதற்காக தவெகவினர் அடித்தார்கள், ஏன் இடையூறு செய்தார்கள் என அவர்களிடம் ஒன்பது மணி நேரம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை டிக்கெட் புக்கிங் செய்பவர்களுக்கு ஆதார் அங்கீகாரம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வேயின் I R C T C இணையதளம் மற்றும் மொபைல் ஆப் மூலம் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு புதிய கட்டாய விதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இனி பிரபல ரயில்களில் இருக்கைகளுக்கான அதிக தேவை உள்ள காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரையிலான இரண்டு மணி நேரத்தில் ஆதார் அங்கீகாரம் இன்றி டிக்கெட் புக் செய்ய முடியாது. இது பல கணக்குகள் அல்லது ஆட்டோமேட்டிக் மென்பொருள் மூலம் நடக்கும் மோசடிகளை தடுத்து உண்மையான பயணிகளுக்கு டிக்கெட் கிடைப்பதை உறுதி செய்யும் நோக்கத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சாப்ட்வேர் என்ஜினியரின் இரண்டு மகள்களை பாதித்துள்ள நோயை குணப்படுத்துவதாக கூறி பதினான்கு கோடி ரூபாய் மோசடி செய்த பெண் சாமியார் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். வாகன விபத்து இழப்பீடு மனுக்களை காலவரம்பு காரணத்தை கூறி தள்ளுபடி செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. மோட்டார் வாகன சட்டப்பிரிவில் விபத்து நடந்து ஆறு மாதத்திற்குள் இழப்பீடு கோரி மனு தாக்கல் செய்ய வேண்டும் என விதி உள்ளது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒருவர் மனு தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.